1600 ரூபா. எப்படி ஜம்முன்னு கொண்டு போயிடலாம். அப்படியே கொண்டு போய் கல்யாணம் பண்ணியிருந்தீங்கன்னா உங்கள் மாமியாட்டுக்கெல்லாம் நீங்கள் இதை கொண்டு போயிடலாம்.
கொண்டு போயிடலாம்.
கொண்டு போய்.
Hi guys, welcome to cpm vlog 360. இன்றைக்கி இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, நம்ம பவானி எஸ்கேவி நேச்சுரல் பெட்ஸ் தாங்க வந்திருக்கோம். இங்கே பெட்டில் எப்படி இருக்குதுன்னு போய் விசாரித்து பார்க்கலாம், ரேட்லாம் எப்படின்னு. தமிழின் டைட்டில் பார்த்துட்டு வந்திருப்பீங்க. வாங்க வீடியோக்குள்ளே போய்க்கலாம். வீடியோ கடைசி ஸ்கிப் பண்ணால் பாருங்கள்.
இந்த இடத்துல தாங்க நம்ம இலவ மஞ்சள் மெத்த தலைகணிகளை தயார் பண்ணுவோம். இங்கே வந்து பார்த்தோம்னா எல்லா கஸ்டமைஸ் அளவில் கலர்ஸ் ஆப்ஷன் என்ன வேணாலும் நாங்கள் தயார் பண்ணி கொடுத்துருவோம். இங்கே பாருங்கள், பாம்பே டையிங் கிளாத்தில் மட்டும்தான் தயார் பண்ணி கொடுத்துட்ருக்குறோம். உங்களுக்கு கலரில் என்னென்ன colour, dots, checked, plain, ash colour, green colour, இது மாதிரி எல்லா சைஸ்லையும் நம்ம தயார் பண்ணி கொடுத்துட்ருக்குறோம். நாம் தயார் பண்ணுறது சுத்தமான இலவ மஞ்சளை மட்டும்தான் நாம் மெத்த தலைகணி தயார் பண்ணுறோம். இலவ மஞ்சு வந்து பார்த்தோம்னா லைட் சாண்டல் கலரில் தான் இருக்குங்க. ரொம்ப ரொம்ப ஆரோக்கியமானது இலவ மஞ்சு. ஔவையார் சொன்ன இலவ மஞ்சு இதுதாங்க. இங்கே பாருங்கள், கலர் ஆப்ஷன் எத்தனை கலர் ஆப்ஷன் இருக்குது பாருங்கள், எக்கச்சக்கமாக போட்டுட்ருக்குறாங்க. உங்களுக்கு இது மாதிரி இலவ மஞ்சு மெத்த தலைகாணி வேணுமென்றால் இந்த வீடியோவில் இருக்கக்கூடிய கான்டாக்ட் நம்பருக்கு கால் பண்ணலாங்க.
எஸ்கேவி நேச்சுரல் பெட்டுக்கு வந்திருக்கோம். அப்போ அண்ணன்ட்ட வந்து ஒவ்வொரு டீட்டெயிலாக கேட்கலாம் பெட்டு எப்படின்ட்டு.
ஓகேங்க, உங்களுக்கு என்ன சைஸ் பெட்டு வேணுங்க?
ஒரு 5 அடி 6 அடி.
5 அடி 6 அடி இருந்தால் போதுங்க. நீங்கள் இருக்கிறது 5.5 அடி தான் இருக்கிறீங்க.
ஆ
உங்களுக்கு 6 அடியும் தேவையில்லை, 5 அடியும் தேவையில்லை, 5.5 அடி இருந்தால் போதுங்க.
ஓகேங்கண்ணா.
நம்ம கம்பெனியில் என்னென்ன சைஸில் மெத்தை இருக்குது அப்படிங்கிறத சொல்லிடுவோங்க. ஸ்டார்டிங் மாடல் பார்த்தோம்னாங்க, சிங்கிள் காட்டு 3க்கு 6.25.
சிங்கிள் கட்டு. ஓகேங்கண்ணா.
ஒரு பெட்டு ஒரு தலைகாணி கவர் விரிப்பு வந்துருங்க, செட்டோட வந்துருங்க.
செட்டோட
ஒரு மெத்தையோட விலை வந்து 5500 ரூபாங்க. கேஷ் ஆன் டெலிவரியில் வருது.
5500 கேஷ் ஆன் டெலிவரியோட.
Cash on delivery.
Summer ஆஃபரானால் summer offer
Summer offer எப்பயுமே ஆஸ் யூஸ்வலாக நம்மளது வருஷம் பூராமே இதே ஆஃபருங்க.
ஆஃபர். ஓகே.
இதுக்கு அடுத்தது பார்த்தோம்னா 4க்கு 6.25 டபுள் காட்டு, 4க்கு 6.25, ஒரு மெத்தை 2 தலைகாணி கவரு விரிப்பு ஃபில்லோ கவர் வந்துருங்க.
4 ஏக்கர். ஆ
8500 ரூபாங்க.
கலர் இது வேணும், டிசைன் மாறும்.
கலர் பாருங்கதா, அட்டியை அடுக்கி வச்சிருக்கு பாருங்க. உங்களுக்கு என்ன கலர் பிடிக்குது? உங்களுக்கு இதில் என்ன கலர் பிடிக்கும் சொல்லுங்க பார்ப்போம்.
கஸ்டமர் புது கலர் கேட்டாலும் கொடுப்பீங்க.
124 கலர் டிசைன் இருக்குது.
ஓகேங்க.
கஸ்டமர் நீங்கள் என்ன கேட்குறீங்களோ அதில் தயார் பண்ணி கொடுப்போம்.
ஓகே
8500 ரூபாய்க்கு கேஷ் ஆன் டெலிவரியில் தரேங்க.
ஓகே.
இதுக்கு அடுத்தது குயின் சைஸு.
Queen size.
5க்கு 6.25. இது கலர் ஆப்ஷன் எக்கச்சக்கமாக இருக்குங்க. 11,500 ரூபாய்க்கு ஒரு bed, 3 pillow, bed cover, pillow cover, bed spread இதெல்லாம் சேர்ந்து வருங்க. குவாலிட்டி ஆமாம் காம்போ எல்லாமே பாம்பே டையிங் டிசைன் இருக்கும், ஒரிஜினாலிட்டி இருக்கும்.
இது காம்போட இந்த நேமோட
குவாலிட்டியில் ஆமாம், குவாலிட்டியில் எந்த காம்ப்ரமைஸும் வரவே வராது, ஒரிஜினாலிட்டியாக இருக்குங்க. நம்மகிட்ட 5 வருஷம் ரீப்ளேஸ்மெண்ட் வாரண்டியில் கொடுத்துட்ருக்குறேங்க. இதுக்கு அடுத்ததை பார்த்தோம்னா கிங் சைஸு.
King size.
இது வந்து கிங் சைஸுங்க. இதோட விலை வந்து பார்த்தோம்னா 13,800 ரூபாய்க்கு கொடுத்துட்ருக்குறோங்க. ஒரு பெட்டு, 4 தலகாணி, பெட் கவரு, தலகாணி கவரு, பெட் ஸ்ப்ரெட் இதெல்லாம் சேர்த்து கொடுத்துட்ருக்குறோம். குவாலிட்டி காம்ப்ரமைஸ் வரவே வராது. 13,800ங்க. இது மட்டும் இல்லாமல் ட்ராவல் பெட்டு, அது வந்து 5க்கு 6.25, இது வந்து 6க்கு 6.25.
அதுக்கும் இதுக்கும் என்னென்ன வித்தியாசம்? 6க்கு 6 சைஸு கிங்கு.
சைஸு பெருசு. அது குயினு, இது கிங்கு. அது ராணி, இது ராஜா.
ஓகேங்க.
ராஜாவும் ராணி ஒரு இடத்துல இருக்கிறாங்க, நீங்கள் வாங்கிக்கலாங்க.
ஓகேங்க.
இதுக்கு அடுத்ததாக வந்து பார்த்தோம்னாங்க, இது 1600 ரூபா ட்ராவல் பெட்டு.
1600 ரூவா.
வெறும் 1600 ரூபா. எப்படி ஜம்முன்னு கொண்டு போயிடலாம். அப்படியே கொண்டு போய் கல்யாணம் பண்ணியிருந்தீங்கன்னா உங்கள் மாமியாட்டுக்கெல்லாம் நீங்கள் இதை கொண்டு போயிடலாம்.
கொண்டு போயிடலாம்.
கொண்டு போய் யூஸ் பண்ணிக்கலாம். கல்யாணம் ஆயிடுச்சா சீக்கிரம் கல்யாணம் பண்ணிடுவீங்க.
ஓகேங்கண்ணா. இன்னும் இல்லைண்ணா. ஓகேங்க.
நம்ம கம்பெனிக்கு வந்துட்டாவே சீக்கிரம் கல்யாணம் ஆயிருங்க.
ஓகே.
இதுக்கு அடுத்ததை பார்த்தோம்னா 3க்கு 6, இது வந்து 2000 ரூபா. 4க்கு 6 3000 ரூபா. இந்த மாதிரிலாம் எப்படி வேணாலும் வாங்கிக்கலாம். உங்களுக்கு எப்படி வேணாலும் வாங்கிக்கலாம்.
எந்த மாரி வேணாலும் வாங்கிக்கலாம்.
கஸ்டமர் செலவுலையும் தயார் பண்ணி கொடுத்துட்ருக்குறோம்.
ஓகேங்க.
200 ரூபா முதல்ல வந்து தலகாணி இருக்குது. கலர் ஆப்ஷன் எல்லாமே நம்ம சொந்த வேலை. கலர் ஆப்ஷன் எக்கச்சக்கமாக இருக்குது. இது பூராமே கிளாத் டிசைன் மாடல்ஸு எத்தனை வேணாலும் நீங்கள் கேட்குற மாதிரி தயார் பண்ணி கொடுத்துருவோம். டிசைன் மேப்பு எல்லாமே நாமளே சொந்தமாக வந்து பண்ணி பஞ்சு ப்ராசஸிங்கு எல்லாமே நாமளே தயார் பண்ணுறதுனால, எல்லாமே நாமளே பண்ணுறதுனால இந்த விலைக்கும் ஓன் மேக்கு குவாலிட்டியில் எந்த காம்ப்ரமைஸும் இருக்காது.
எல்லாமே நீங்களே பண்ணுறீங்க, ஓனாக பண்ணுறதுனால.
5 வருஷம் ரீப்ளேஸ்மெண்ட் வாரண்டியில் இருக்குங்க, இருக்குது.
தமிழ்நாடு முழுசா டெலிவரி தானா? ஓகே.
தமிழ்நாடு கடைக்கு வருதுன்னா நம்ம கம்பெனி வந்து ஈரோடு மாவட்டம் பவானி தாலுக்கா மயிலம்பாடியில் ரங்கநகருங்கிற இடத்துல இருக்குது.
கடைக்கு வரதானே எப்படிண்ணா வரணும்?
வெள்ளித்திருப்பூர் ரோட்டில் மெயின் ரோட்லேயே நம்ம கம்பெனி இருக்குது.
மெயின் ரோட்லேயே இருக்குது.
நேரில் விசிட் பண்ணுறவங்க நீங்கள் நேரில் வாங்க, உங்கள் முன்னாடியே எல்லா பெட்டும் ப்ராசஸ் பண்ணி உங்களுக்கு கொடுத்துருவோம்.
வாட்ஸ்அப்லேயே வேணாலும் வாங்கிக்கலாம்.
வாங்கிக்கலாம், ஆன்லைன்லேயும் வாங்கிக்கலாம், நேரில் வந்தாலும் வாங்கிக்கலாம்.
ஓகேங்க.
கஸ்டமருக்கு தகுந்த மாதிரி தயார் பண்ணி கொடுத்துருவோம். 5 வருஷம் ரீப்ளேஸ்மெண்ட் வாரண்டியில் வருங்க. உங்களுக்கு மெத்த தலகாணி தேவைப்பட்டால் இந்த வீடியோவில் இருக்கக்கூடிய கான்டாக்ட் நம்பருக்கு கால் பண்ணுங்கள், வாட்ஸ்அப் பண்ணுங்கள். நன்றிங்க.
நம்ம கீழே தான் வீடியோ எடுத்தோம். இப்போ மேலே வந்துட்டோம். மேலே கூட பாருங்க எவ்வளோ பெட் அடிக்க வச்சிருக்காங்கன்ட்டு எல்லா சைஸ்லையுமே கலந்து போட்டு வச்சிருக்காங்க. வீடியோ கட் சொல்லி ஸ்கிப் பண்ணாமல் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். உங்களை வந்து விடைபெறுவது cpm vlogs 360. Tata, bye bye, see you.